அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மந்திரங்களை மீண்டும் மீண்டும் சொல்வதால் அவைகள் உயிர் பெற்று கவசம் போல் இருந்து அந்த மந்திரத்தை சொல்லுபவரை காக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மந்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பலனை தரக்கூடியதாகும். எந்த முறையில் மந்திரத்தை தொடர்ந்து சொன்னால் நமக்கு கூடுதல் பலன் கிடைக்கும், எந்த மந்திரத்தை நாம சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இந்துக்களின் வழிபாட்டு முறையில் மிக முக்கியமானது மந்திர ஜபமாகும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு மந்திரம் உண்டு. தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு மந்திர உச்சரிப்பு மிக மிக முக்கியமானதாகும். எத்தனையோ விதமான மந்திரங்கள் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுல வாராகிதை வழிபாடு செய்பவர்கள் இப்ப உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு மிக மிக எளிதான, நான் டிஸ்பிளேல இப்ப காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த மந்திரத்தை எந்த முறையில தினமும் சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஓம் சர்வ வசிய வாராகியை நேத் ரத்ர யாய வௌஷட். ஓம் சர்வ வசிய வாராகியை நேத் ரத்ர யாய வௌஷட். இந்த மந்திரத்தை காலை மூன்று முறை, மதியம் மூன்று முறை, இரவு மூன்று முறை நீங்கள் சொல்லணும். அதாவது காலை உணவெடுப்பீங்க இல்லையா, அதற்கு முன்னாடி, மதியம் உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி, இரவு உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடின்னு தினமும் ஒன்பது முறை இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்களும் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக நீங்குங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மந்திரத்தை யாரெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிளக்கா இருக்கிறவங்க சொல்லக்கூடாது, அசைவ உணவுகள் சாப்பிட்டவங்க சொல்லக்கூடாது. அதிலும் குறிப்பாக எனக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளே ஏற்படவே மாட்டேங்க அப்படிங்கிறவங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் உண்டாகும். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.